திருவரங்கன் உலா, அத்தியாயம் 5. அத்தியாயம் 4 சுருக்கம். சேவகன் வல்லபனை தாக்க முயற்சித்த போது ஆஜானுபாகுவான ஒருவன் ஒரு கூட்டத்துடன் வந்து இறங்க அவன் என்னவென்று விசாரிக்க வல்லபன் நடந்ததை கூற அது பொய் என்று சேவகன் சொல்ல உண்மையை அந்த பெண்ணிடமே கேட்டறிவோம் என்று அவள் அறைக்கு செல்கிறார்கள். அங்கே என்ன நடக்கப் போகிறது என்பது இனி காண்போம். சத்திரத்தின் கட்டிலை சூழ்ந்து கொண்டு எல்லோருமாய் நிற்க சேவகத் தலைவன் பைய பைய கட்டிலின் அருகில் சென்று அம்மணி என்று குரல் கொடுத்தான். அது அவள் செவியில் ஏறாதது போல் தோன்றவே மேலும் குரலை தூக்கி அம்மணி என்று அழைத்தான். பலமுறை அழைத்த பிறகு அவள் தன் கண்களை உலர்த்தி மெதுவாக பார்த்தாள். தாங்கள் யார் என்று இவர்கள் எல்லோரும் கேட்க வந்திருக்கிறார்கள், அதை தயவுசெய்து கூறுங்கள் அம்மா என்றான் சேவகத் தலைவன். எல்லோரும் ஆவலோடு அவள் என்ன சொல்லப் போகிறாள் என்பதை கேட்டிருந்தார்கள். அப்போது அந்த இளம் பெண்ணானவள் எதுவும் பேசும் விருப்பம் இல்லாதவள் போல் முகத்தை வலித்து கண்களை செம்பளித்து நா ஹாக்கு தேமு என்று விவரமில்லாமல் வாய்க்கு வந்தபடி ஏதோ சொன்னாள். உடன் சேவகத் தலைவனும், அம்மணி, நீங்கள் பேசுவது எங்களுக்கு புரியவில்லையே, தெளிந்து பேச வேணும் என்று விண்ணப்பிக்க அந்த இளம் பெண்ணும் முன்னை போலவே நா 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 என்றே ஏதும் புரியாதது போல சொல்வாள் ஆயினள். அப்பால் அனைவரையும் அழைத்து கொண்டு கூடத்திற்கு வந்த சேவகத் தலைவன், கேட்டீரா யாத்திரிகரே, பெண்ணுக்கு உன்மத்தம் பிடித்திருக்கிறது என்றேனே, நான் சொன்னது சரியாக போய்விட்டதா என்று கேட்டான். ஆமாம், உன்மத்தம் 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 என்று 3 முறை அடுக்கிவிட்டு பாகை திரித்த அந்த யாத்ரிகனும் வியப்பில் இருக்கும் ராஜவல்லபனை நோக்கி, தம்பி, இப்படி தப்பிதமாக கணக்கு போட்டு விட்டாயே, இவர்கள் ஒரு பைத்தியமான பெண்ணை அல்லவா விலங்கு பூட்டி அழைத்துச் செல்கிறார்கள், அப்படி இருக்க அனாவசியமாய் சந்தேகப்பட்டு விட்டாயே என்று கூறினான். பின்னர் அவன் அந்த தலைவனை நோக்கி, உமது காரியத்தை பற்றி இந்த பிள்ளை சந்தேகம் கொண்டு விட்டான், அதனால் நேர்ந்த விபரீதங்கள் தான் இவை, ஆகவே அவனை ஸ்மிருதி நியாயப்படி தண்டிக்கலாகாது என்று கூறினான். அதை அந்த சேவகத் தலைவன் மறுத்து பேச யாத்ரிகனுக்கும் அவனுக்கும் ஒரு நீண்ட வாக்குவாதம் எழுந்தது. முடிவில் அந்த யாத்ரிகன், நீர் எந்த நாட்டுக்காரர் ஐயா என்று தலைவனை நோக்கி கேட்க, ஏன் தொண்டை மண்டலந்தான் என்று இருமாப்புடனே மறுமொழி கூறினான். ஓஹோ, சம்புவராயர் ஆளும் பூமியா, அதுதான் அப்படி பேசுகிறீர். இருக்கட்டும், நாம் இப்போது இருப்பது எந்த நாடு தெரியுமா? கொங்கு நாடு. இந்த நாட்டை ஆள்வது யார்? மதுரையில் அரசு பண்ணும் சுரத்தான். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வேற்று நாட்டவர், நீங்கள் நிற்கும் இடமும் வேற்று நாடு. இங்கே நீங்களாக நியாயம் பண்ணி சிக்ஷை பண்ணினால் அது தப்பு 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 என்று கண்டிப்பாக கூறினான்.
உடனே யாத்ரிகர்களுடன் வந்தவர்களும் அது தப்பு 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 என்று கோஷ்டியாக ஒத்துப்பாடினார்கள். அது கேட்ட தலைவனும் அவ்வளவு பேர் சொல்வதை பார்த்து அயர்ந்து போய் மௌனமாக சிறிது நேரம் நின்றுவிட்டு பிறகு, நல்லது, நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி சுருக்கு கயிற்றை ஒரே வாள் வீச்சால் வெட்டி கீழே சாய்த்துவிட்டு விறுவிறுப்பாய் எட்டத்தில் போய் நின்றுவிட்டான். அப்போது வாயிலில் யாரோ கையை கொட்டி கொண்டு வரும் சப்தம் கேட்கவே எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். வந்தவன் காலதத்தன். அவனை பார்த்ததும் வல்லபன் துள்ளி எழுந்து ஓடிப்போய் அவனை சேர்த்து அணைத்து கொண்டு ஆனந்த கண்ணீர் உகுக்க அநேக யுகங்களுக்கு பிறகு சந்தித்தவர்கள் போல் இருவரும் அளவலாவினார்கள். அப்போது தத்தன், ஆகா, எதை விட்டாலும் என் குடையை விடுவேனா என்று கூறி கூடத்து ஓரத்திலே ஒதுங்கி கிடந்த தாழங்குடையை பாய்ந்து சென்று எடுத்துக்கொண்டு சேவகத் தலைவனை சிரித்தவாறே பார்த்துவிட்டு திரும்பினான். பின்னர் எல்லோரும் அமைதியை கடைபிடிப்பவர்களாய் தனித்தனி கூட்டங்களாய் அமர்ந்து பேசிவிட்டு படுக்கப் போனார்கள். வல்லபனும் தத்தனும் தனியாக அமர்ந்து கொள்ள தத்தன் அவன் காதோடு காதாக குளியல் அறையின் புகை போக்கியில் ஏறி தப்பி ஓடியதையும் தூரத்திலே போய் அங்கே வழி தெரியாது திணறிக் கொண்டிருந்த யாத்ரிகனுக்கு வழி கூறியதையும் அவனிடம் சத்திரத்தில் நடந்த விஷயங்களையெல்லாம் கூறி உதவி கேட்டதையும் ஆதியோடு அந்தமாக எடுத்து கூறினான். அப்பா வல்லபா, இனி முன்பின் யோசியாமல் இது போன்ற இக்கட்டுக்குள் அகப்படலாகாது. தவிர நான் சொல்வதையெல்லாம் நீ ஒழுங்காக பின்பற்ற வேண்டும். 100 எண்ணுவதற்குள் திரும்பி வந்துவிடு என்றால் இப்படி என்னை தவிக்க வைத்துவிட்டு வராமலே இருந்து விட்டாயே என்று கூறினான். பொழுது புலரும் போது இருவரும் முன்னதாக எழுந்து அருகிலுள்ள வாவியில் குளித்துவிட்டு சுத்தமாய் உடை தரித்து நிற்க சத்திர வாயிலிலே கூண்டு வண்டி மாடுகள் பூட்டி சித்தமாக இருப்பதையும் அதை சுற்றியும் வீரர்கள் கூடி நிற்பதையும் சத்திரத்துள்ளிருந்து அந்த இளம் பெண்ணும் அவளது துணை பெண் பிள்ளையும் வண்டியில் ஏறுவதற்காக நடந்து வருவதையும் கண்டார்கள். வெள்ளிச் சந்திரிகை உருகிய போல் இளம் பெண்ணின் வதனம் சோபையிட அவளது குவளை கண்கள் இரண்டும் இரு கனவுகளாய் கரிந்து எழில் வழிய இரு மார்பகங்களும் நெருக்கமாய் இரு பந்துகள் போல் தழைத்து வர சிற்றிடையும் நடையும் நல்லுடையும் ஏதோ தாளக்கட்டுக்குள் அமிழ்ந்து பரத நிருத்தியமிட்டது போல் நடந்து வந்தாள் அவள். அந்த அதிசௌந்தரியமான காட்சியில் கண்ணும் மனமும் கருத்தும் பறிபோய் ஆவியெல்லாம் தைத்து நிற்க, இந்த பெண் என்னை ஒருமுறை பார்க்க மாட்டாளா என்று அந்தரங்கத்தில் ஒரு சிறிதான வல்லபன் உருவம் மண்டியிட்டு யாசிக்க, ராஜவல்லபன் அதையெல்லாம் பொருட்படுத்தாதவன் போல் மிக கடுமையாகத்தானே முகத்தை வைத்து கொண்டு எதற்கும் இசையாதவன் போல் நின்றுவிட்டான். அந்த பெண் அப்போது திடீரென்று திரும்பி பார்த்து அவனை கண்டு திடுக்கிட்டு ஒரு கணம் பிரமித்து போய் நின்றாள். அவளது ஸ்தம்பித்த விழிகளில் ஒரு கடல் அப்படியே சித்திரமாகி நின்றுவிட்டது. அந்த பார்வையின் காந்தியில் ஈடுபட்டு வல்லபன் மெய்மறந்து நின்றான். மறுகணத்திலே அவள் தன் முகத்தை திருப்பி வண்டியிலே போய் ஏறிக்கொண்டாள். வண்டிக்குள் அமர்ந்ததும் தன் பார்வையை தாழ்த்தியவாறு இருந்தாள்.
பிறகு இடது கை இரு விரல்களால் அபிநயமாக தன் ஒரு கண்ணை சுற்றி இரு கோடுகளால் நீவிவிட்டாள். பிறகு ஐவிரல்களாலும் கழுத்தை சுற்றியும் தடவிவிட்டாள். பிறகு கையை மடித்து நெற்றியிலே அழுத்தி முகத்தை தாழ்த்தி கொண்டாள். அப்போது சேவகர்களில் ஒருவன் திரைச்சீலையை எடுத்து கட்ட வரவே திரும்பி மீண்டும் ஒருமுறை வல்லபனை பார்த்தாள். பிறகு அந்த அழகியின் வதனம் சந்திர கிரகணத்தில் மறைந்தாற்போல் மறைந்துவிட்டது. சேவகத் தலைவன் அலட்சியமாக அந்த இளைஞர்கள் இருவர்களையும் பார்த்து கொண்டு குதிரையை ஓட்டிச் செல்ல வண்டி புறப்பட்டது. சத்திரத்து திண்ணை ஓரத்தில் நின்ற வல்லபன் அப்படியே நிற்க, என்னப்பா என்று சொல்லி காலதத்தன் அவன் கையை பிடித்தான். ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை என்று கண்களை கொட்டிக்கொண்டு வல்லபன் பிறழ்ந்தான். பிறழ்கிறாயா என்று கேட்டான் தத்தன். இல்லை, அந்த பெண்ணின் கதியை நினைத்தேன், அவ்வளவுதான் என்றான். அவனை அழைத்து கொண்டு திண்ணை மீது ஏறினான் தத்தன். வல்லபா, உனக்கு தெரியுமா, இளம் பெண்களின் தளிர்கரம் பட்டால் பிரியங்கு கொடி பூத்துவிடும், மெல்லிய பாதங்களால் உதைத்தால் அசோகமரம் பூத்துவிடும், பவழவாயில் மதுவை ஊற்றி அடுமரத்தில் கொப்பளித்தால் பகுல மரம் புஷ்பித்துவிடும், சிருங்கார காதல் மொழி பேசினால் மந்தாரம் மலர்ந்துவிடும், சிரித்தால் சம்பகம் மலர்ந்துவிடும், சுவாசித்தால் பழமரங்கள் மலர்ந்துவிடும், பாடினால் சுரபுன்னாகம் பூத்துவிடும். தத்தன் கூறுவதையெல்லாம் வல்லபன் மெய்மறந்து கேட்டான். கடைசியில், இதையெல்லாம் ஏன் கூறுகிறாய் என்று கேட்டான். தத்தனும், வல்லபா, இளம் அழகிகளின் நடை உடை பாவனைகளுக்கெல்லாம் இவ்வளவு மகிமை இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் வண்டியில் போகும் இந்த பெண்ணுக்கு அவர்கள் எல்லாரையும் விட மகிமை இருக்கிறது. இவள் பார்வைப்பட்ட மாத்திரத்திலேயே பட்டுப்போனதும் தளிர்த்துவிடும், துஞ்சியதும் பிஞ்சுவிடும். அவ்வளவு காந்தமான உயிர் ததும்பச் செய்யும் பார்வை என்றான். தத்தனின் அந்த விளக்கம் கேட்டபோது வல்லபனின் மனத்தில் ஆயிரம் பொழில்கள் கிண்கிணி வாய் திறந்து நீர்களை சுரந்துவிட்டன. அடுத்த நாழிகையில் வெயில் சிறிது சிறிதாக ஏறி கொண்டிருந்த போது கிழக்கு நோக்கி செல்லும் ராஜபாட்டையில் அந்த இளைஞர்கள் இருவரும் மௌனமாக சென்று கொண்டிருந்தார்கள். காலையில் உணவு அருந்தாததால் ஒருவாறு ஊக்கம் இல்லாமல் நடையிட்டு அவர்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். வல்லபனின் மனம் மட்டும் கனத்து கொண்டிருந்தது. அவன் கண்களில் அடிக்கடி அந்த கூண்டு வண்டியும் அதில் செல்கிற அந்த இளம் பெண்ணும் வந்து கொண்டிருந்தார்கள். இந்த பாட்டையில்தானே அவள் சென்றிருப்பாள், இதே மரங்களையும் கொடிகளையும் தானே அவள் பார்த்திருப்பாள், இதே பட்சி ஜாலங்களின் இசைகளைத்தானே அவள் கேட்டிருப்பாள். இந்த பாட்டையில் எவ்வளவு தூரம் போயிருப்பாளோ, இப்போது எங்கே இருப்பாளோ? வல்லபன் மௌனமாகவே வருவதை அறிந்து கொண்ட தத்தன் ஒரு காத தூரம் போன பின், வல்லபா, உன் மனத்திலே ஒரு கிளேசம் இருக்கிறதே என்று கூறினான். திடுக்கிட்ட வல்லபன், இல்லையே என்று கூற, இல்லை, நீ உண்மையை சொல்லவில்லை, மனத்தில் ஏதோ இருப்பதால் தான் இவ்வளவு தூரம் பேசாமல் வருகிறாய் என்றான். இல்லை, எதுவும் இல்லை, என் மனசில் ஒரு துக்கம் இருக்கிறது, அவ்வளவுதான். என்ன துக்கமோ? ஒரு ஜீவனை அதன் விருப்பத்திற்கு மாறாக இப்படி கடத்தி போகிறார்களே என்றான் வல்லபன்.
தத்தன் அவனை பார்த்து சிரித்தான். இது போன்று நாடெங்கிலும் கடத்தி போகிறார்களே, இது நமக்கு அதிசயமில்லையே. ஒரு ஜீவனுக்காக ஏன் இப்படி நிலை குலைய வேண்டும்? இப்போதுதான் அந்த கொடுமையை நேரிலே பார்க்கிறேன் என்று கூறினான் வல்லபன். பகலெல்லாம் பல காத தூரங்கள் நடந்து இரவு வந்ததும் ஒரு காட்டாற்று அருகிலே தனியாக இருந்த மண்டபம் ஒன்றில் தங்கினார்கள். இரவு நிச்சந்தையாக நித்திரை போய்விட்டு காலையில் எழுந்து சலசலக்கும் காட்டாறில் குளித்துவிட்டு கரையேறி ஆடைகளை புனையும் போது, வல்லபா அதோ என்று கலவரத்துடன் கூறினான் காலதத்தன். குதிரையில் உருவிய வாளுடன் தலை தெறிக்கும் வேகத்தில் வந்து கொண்டிருக்கும் அந்த ஆளை கண்டு திடுக்கிட்டான் வல்லபன். ஆஹா, மோசம் போனோமே என்றான் காலதத்தன். வாளுடன் வரும் அந்த ஆள் யார்? இனி வல்லபனுக்கும் தத்தனுக்கும் என்ன நேரப்போகிறது? அடுத்த பதிவில்.